டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக மக்கள் ஒரு பெரிய பேரிடையை அவர் கொடுக்க போகிறார்கள். மக்கள் திமுகவை வெளியில் அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறார்கள். மக்கள் திமுக மேல ஒரு மிகப்பெரிய கோபத்தில் இருந்து கொண்டிருக்கார். இன்னைக்கு நான் சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் பக்கம் போயிட்டு வந்தேன். அவர் சொன்னார் சமூக நீதி விடுதின்னு. ஆனால் அது விடுதி மாணவர்கள் தங்குவதற்கு எந்த லாய்க்கில்லாத விடுதியாக இருக்கிறது. அந்த விடுதியில் எந்த வித அடிப்படை வசதிகளும் இல்லை. நான் இன்னும் போகலான் இருக்கிறேன் பல விடுதிகளுக்கு. ஏன்னா நான் ஏற்கனவே எஸ்சி எஸ்டி கமிஷனுடைய வைஸ் சேர்மனாக இருக்கும்பொழுது பல விடுதிகளை பார்த்துருக்கேன். அந்த விடுதிகளினுடைய சூழ்நிலையெல்லாம் அவ்வளோ கேவலமாக இருக்கும். அந்த விடுதிகளில் மாணவர்கள் தங்க முடியாத சூழ்நிலை, அவர்களுக்கு சரியான உணவு இல்லை, சரியான குடிநீர் வசதி இல்லை. ஆனால் அதுக்கு பேர் சமூக நீதி விடுதிகள்னு பேர் மட்டும் மாற்றிருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். இந்த நாலு ஆண்டு ஆட்சியினுடைய தோல்வியை மறைப்பதற்காக, தோல்வியிலிருந்து அதை தன்னை காத்து கொள்வதற்காக மக்களிடத்துல போயிருக்கிறார். ஆனால் மக்கள் ரொம்ப தெளிவானவர்கள். மக்கள் அவருக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள்.
இந்த மகளிர் உரிமை தொகையில பல்வேறு குழப்பங்கள் நிலவிட்டு வந்த நிலையில இன்னைக்கு வந்து அதுல பல்வேறு புதிய தளர்வுகளை அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சு மறுபடியும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசு
ஆனால் நான் அவர் என்ன சொன்னார், ஃபர்ஸ்ட் ஆட்சிக்கு வரும்பொழுது, அதாவது தேர்தல் வாக்குறுதியில் அனைத்து குடும்ப இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபா கொடுப்போம் அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு பல கண்டிஷன்ஸ் பல கண்டிஷன் வச்சு பல பேரை கழித்து ஒரு எழுபதாயிரம் பேருக்கு கொடுக்குறேன்னு வந்தார். எழு எழுபது லட்சம் பேருக்கு கொடுக்குறேன்னு வந்தார். அப்புறம் அதுலேயும் நிறைய பேர் பிரச்சனை பண்ண பிறகு அப்புறமா கொஞ்சம் பேருக்கு கொடுக்குறேன்னு வந்தார். ஆனால் அந்த தொகையும் மக்களுக்கு முழுமையாக போய் சேரல. அதாவது இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம் மக்களை தேர்தலுக்காக ஏமாற்றுவதற்காக இன்றைக்கு பல்வேறு யுக்திகளை கையாண்டு கொண்டிருக்கிறாங்க.
கூட்டணி ஆட்சியில திரு அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி தான் சொல்றாரு. எடப்பாடியார் வந்து தனித்து நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறாரு. ஒரு முரண்பாட்டான கருத்தா இருக்கு.
ஆனால் நான் இதுக்கு எல்லாமே எங்களுடைய மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்களும் மரியாதைக்குரிய திரு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதற்கு பதில் சொல்லிட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க. இதில் தொடர்ந்து இந்த கொஸ்டினை வந்து ஏன் கேட்குறீங்கன்னு எனக்கும் தெரியல. இதற்கான விளக்கங்களை சொல்லிவிட்டார்கள். நான் ஒன்று கேட்குறேன், ஸ்டாலின்கிட்டயோ அல்லது திருமாவளவன்கிட்டயோ ஏன் இந்த கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அல்லது கம்யூனிஸ்ட், தினந்தோறும் கம்யூனிஸ்டுகள் வந்து திமுகவை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய ஆட்சியை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். திருமாவளவன் தினந்தோறும் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லது வைகோ அவர்கள் அந்த கூட்டணியில் இருக்கிறாரா இல்லையா என்பது தெரியாத சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கூட்டணியை உடையிற சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் யாருமே கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க.
தான் இருக்கிறது.
இந்த காமராஜர் பிறந்த நாளைக்கு இன்னைக்கு அவரு அவருக்கு மரியாதை செலுத்த நாம் தமிழர் கட்சி சீமான் போயிருக்காரு. அவருக்கு அதுக்குண்டான இது இல்லாம அந்த பிரதான கதவை அடைச்சிட்டதா அவர் ஒரு குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்காரு.
நான் நம்மளுடைய தலைவர்கள் போற்றப்பட வேண்டும். அனைத்து தலைவர்களும் நம்மளுடைய தமிழ்நாட்டிற்காக, தமிழ் ம தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக மரியாதைக்குரிய திரு காமராஜர் அவர்கள் பெரும் பங்காற்றியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தலைவருக்கு புகழஞ்சலி செலுத்துவதை யாரு கூட தடுக்கக்கூடாது. நன்றி.
இந்த டாஸ்மாக் பணியாளர்களுக்கு இரண்டாயிரம் பிளஸ் அந்த பத்து ரூபா ஜாஸ்தி இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி இருவேறு ஊதிய உயர்வு வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்குங்கன்னா அது ஒரு சர்ச்சையாயிருக்குங்க. அது.
டாஸ்மாக்கு பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஊழலினுடைய கூடாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தமிழ்நாட்டினுடைய மக்களை சீரழித்து கொண்டிருக்கிறது இந்த டாஸ்மார்க் நிறுவனங்கள். இந்த டாஸ்மார்க் அரசாங்கம் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டணும், அரசாங்கம் ஒரு மருத்துவமனை கட்டணும், அரசாங்கம் ஒரு நல்ல அடிப்படை வசதிகளை மக்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு அரசாங்கம் சாராயத்தை விற்று கொண்டிருப்பது ஒரு மிக கேவலமான ஒரு அரசாங்கமாக தான் இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து அவர்கள் அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை குறைப்போன்னார். ஆனால் அவர் குறைச்ச மாதிரி தெரியல. அதுக்கு பதிலாக மக்கள் வேண்டான்னு சொன்னால் கூட அந்த ஊரில் போய் திறந்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.